சுமார் 200 ஆண்டுகள் இடைவிடாது நடைபெற்ற ஒரு கொடிய யுத்தம். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் மூர்க்கமாக மோதிக்கொண்டு தங்களை தாங்களே மாய்த்துக் கொண்ட ஒரு மிகப்பெரிய அழிவு. பலஸ்தீனத்தின் தலைநகரான ஜெருசலேமை கைப்பற்ற ஐரோப்பாவின் கிறிஸ்தவ உலகம் முழுவதுமாக திரண்டு ஆசியாவை நோக்கி விரைந்த ஒரு வரலாற்று பதிவுதான் சிலுவை யுத்தம். சிலுவை சின்னங்களை சுமந்தபடி கிறிஸ்தவ உலகினால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக 1095ஆம் ஆண்டு ஆரம்பமானதும் பல்வேறு அழிவுகளை நிகழ்த்தியதும் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருப்பதாக சில இஸ்லாமிய ஆய்வாளர்களால் சுட்டி காண்பிக்கப்படுவதுமான சிலுவை யுத்தம் பற்றிய அதிர்ச்சிகரமான பக்கங்களை சுமந்து வருகின்றது தொடர்ந்து வருகின்ற உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகள். 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஈராக்கிடம் இருந்து குவைத்தை விடுவிப்பதற்கு என்று கூறி மிகப்பெரிய படை அரேபிய மண்ணில் குவிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அமெரிக்கா தலைமையில் 35 நாடுகளின் படைகள் ஈராக்கிற்கு எதிராக களமிறங்கியிருந்தன. ஒப்புக்கு ஒரு சில அரேபிய நாடுகள் அந்த அணியில் நின்றிருந்தாலும் ஐரோப்பிய நாடுகளின் படைகளை ஈராக்கிற்கு எதிரான அந்த படையெடுப்பில் பெருமளவில் வியூகம் அமைத்திருந்தன. Operation Desert Shield, Operation Desert Storm என்ற பெயர்களில் மேற்குலக படைகள் அங்கு மேற்கொண்ட படை நடவடிக்கைகளை இஸ்லாமிய புத்திஜீவிகள் ஹாப் ஷலீபியா என்றே குறிப்பிடுகின்றார்கள். ஹாப் ஷலீபியா என்றால் சிலுவை யுத்தம். அந்த வளைகுடா யுத்தத்தின் களங்கள் பற்றி பிரபல ஜெர்மனிய வரலாற்றாசிரியரும் ஊடகவியலாளருமான ரிக் அட்கின்சன் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார். அந்த புத்தகத்திற்கு அவர் இட்டிருந்த தலைப்பு குருசேட். முஸ்லிம் தரப்புக்கு எதிராக கிறிஸ்தவ நாடுகள் யுத்தத்திற்காக ஒன்றிணைகின்ற சந்தர்ப்பங்களை குருசேட், அதாவது சிலுவை யுத்தம் என்று இஸ்லாமிய ஆய்வாளர்களும் மேற்குலக எழுத்தாளர்களும் அடையாளப்படுத்தி வரும் அளவிற்கு கிறிஸ்தவ உலகம் மேற்கொண்ட சிலுவை யுத்தம் என்பது இஸ்லாமியர் மனங்களில் தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டுள்ளது.
அப்படிப்பட்ட உலக வரலாற்றை புரட்டி போட்ட சிலுவை யுத்தம் எப்படி ஆரம்பமானது, ஏன் ஆரம்பமானது, சிலுவை அடையாளத்துடன் கூடிய அந்த யுத்தத்திற்கு ஐரோப்பிய நாடுகள் ஏன் ஒன்று திரண்டன, இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து பிறந்து கிட்டத்தட்ட 570 வருடங்களின் பின்னர் முகமது நபி பிறந்தார். இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை அடிப்படையாக வைத்து கிறிஸ்தவ மதமும் இறைதூதர் முகமது நபியின் வழிகாட்டலில் இஸ்லாம் மதமும் மிக வேகமாக பரவிக்கொண்டிருந்த காலகட்டம் அது. 10ஆம் நூற்றாண்டளவில் கிறிஸ்தவம் ஐரோப்பா முழுவதும் பரவி வியாபித்திருந்தது. கிறிஸ்தவம் உருவாகி சுமார் 600 ஆண்டுகளின் பின்னர் உருவான இஸ்லாம் மார்க்கம் அரபு தேசங்கள் அத்தனையையும் வாழ்முனையில் ஆக்கிரமித்து விட்டிருந்தது. அந்த நேரத்தில் அரேபியாவை ஆக்கிரமித்து விட்டிருந்த இஸ்லாம் கிறிஸ்தவ தேசங்களாக மாறிவிட்டிருந்த ஐரோப்பாவையும் ஆக்கிரமிக்க துணிந்த தருவாயில் ஆரம்பமானதுதான் சிலுவை யுத்தம். உண்மையிலேயே நாடுகாண் போட்டிகளின் பின்னணியில் தான் சிலுவை யுத்தம் உருவானது என்றாலும் மதமே அந்த யுத்தத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது. இரண்டு மதங்களும் ஒன்றையொன்று அழித்துக் கொண்டு என்றைக்குமே மீள முடியாத பகையுணர்வுக்குள் தங்களை அர்ப்பணித்த ஏராளமான சண்டைக்களங்களை அந்த சிலுவை யுத்தம் சந்தித்தது. இத்தனைக்கும் கிறிஸ்தவத்திற்கும் இஸ்லாமுக்கும் இடையில் பெரிய வேறுபாடுகள் ஒன்றுமில்லை. கிறிஸ்தவ மதத்தில் பிதா என்று அழைக்கப்பட்டு வணங்கப்படுகின்ற கடவுளைத்தான் இஸ்லாமியர்கள் அல்லாஹ் என்று அழைக்கின்றார்கள். கிறிஸ்தவ மதத்தில் உள்ள முக்கிய கதாபாத்திரங்கள் அத்தனையும் இஸ்லாத்திலும் முக்கியஸ்தர்கள்தான், மரியாதைக்குரியவர்கள்தான். உதாரணத்திற்கு ஆபிரகாம் என்ற பாத்திரம் கிறிஸ்தவர்களுக்கு முற்பிதா, இஸ்லாமியர்களுக்கும் அவர்தான் முற்பிதா. இன்னும் குறிப்பாக கூறுவதானால் இயேசுவை நம்பாதவன் ஒரு இஸ்லாமியனாக இருக்க முடியாது என்று கூறும் அளவிற்கு கிறிஸ்தவ இஸ்லாம் மதங்களுக்கிடையில் ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கவே செய்கின்றன. இயேசு கிறிஸ்துவை ஈசா நபி என்கின்ற பெயரில் இஸ்லாமியர்களும் ஒரு இறை தூதராக ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து பின்னர் உயிரோடு எழும்பியதாக கிறிஸ்தவர்கள் நம்புகின்றார்கள். ஆனால் இயேசு சிலுவையில் மரிக்கவில்லை, அவர் உயிருடன் விண்ணுலகம் சென்றுள்ளதாகவும் தங்களை மீட்க இயேசு மீண்டும் வருவார் என்றும் இஸ்லாமியர்கள் உறுதியாக நம்புகின்றார்கள். இயேசுவின் தாயான மரியாளுக்கு இஸ்லாத்தில் மிக மிக உயர்ந்த அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதுடன் இஸ்லாத்தின் புனித நூலான திருக்குரானின் 19வது அதிகாரம் முழுவதும் இயேசுவின் தாயான மரியாளுக்காகவே ஒதுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக ஒருவரையொருவர் மோதி அழிக்கும் அளவிற்கு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில் கோட்பாட்டு ரீதியாக வாதங்கள் பேதங்கள் பெரிய அளவில் இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
ஆனால் மதங்கள் என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டவை. மனிதர்களின் விருப்பங்களையும் வெறுப்புகளையும் அரசியல்களையும் ஆசைகளையும் உள்ளடக்கி நகர்த்தப்படுகின்ற விடயங்களாக மதங்கள் மாறிவிட்டிருந்ததால் கடவுளின் பெயரால் மனிதத்தையே அழித்து விடுவதென்பது மதங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே மாறிவிட்டிருந்தது. இன்னும் குறிப்பாக கூறுவதானால், சிலுவை யுத்தம் என்பது மதங்களுக்கிடையில் நடைபெற்ற யுத்தம் என்று கூறுவதை விட மதத்தின் பேரால் தேசங்களுக்கிடையில் நடைபெற்ற யுத்தம் என்று கூறுவது பொருத்தமாக இருக்கும். தங்களுடைய வன்மங்களை தீர்த்துக் கொள்வதற்கும் தங்களுடைய அதிகாரங்களை தக்க வைப்பதற்கும் தாங்கள் அரசியல் லாபங்களை அடைந்து கொள்வதற்கும் மக்களின் இறை நம்பிக்கைகள் திட்டமிட்டு பயன்படுத்தப்பட்டன என்று கூறுவது இன்னும் பொருத்தமாக இருக்கும். அதற்கு சிறந்த ஒரு உதாரணம்தான் இந்த சிலுவை யுத்தம். ஐரோப்பாவில் கிறிஸ்தவ மதமும் அரேபியாவில் இஸ்லாமிய மார்க்கமும் வேகமாக பரவிக் கொண்டிருந்தது என்று சற்று முன்னர் நாங்கள் பார்த்திருந்தோம். அரேபியாவில் பரவி வந்த இஸ்லாமிய ராஜ்யமும் ஐரோப்பாவில் வியாபித்திருந்த கிறிஸ்தவ ராஜ்யமும் சந்தித்துக் கொண்ட ஒரு முக்கியமான புள்ளிதான் கான்ஸ்டான்டினோபிள். தற்பொழுது துருக்கியின் தலைநகராக இருக்கின்ற இஸ்தான்புல் தான் அந்த காலகட்டத்தில் கான்ஸ்டான்டினோபிள் என்று அழைக்கப்பட்டது. பைசன்டைன் எம்பையர், அதாவது பைசாந்திய பேரரசின் தலைநகர் தான் இந்த கான்ஸ்டான்டினோபிள். ரோம பேரரசின் ஒரு அங்கமாக இருந்து வந்த பைசாந்திய பேரரசை அந்த காலகட்டத்தில் கிழக்கு ரோம பேரரசு என்றும் அழைப்பார்கள். லத்தீன் மொழி பேசும் மக்கள் அங்கு வாழ்ந்து வந்தார்கள். மிக மிக முக்கியமான கிறிஸ்தவ தேசமாக இருந்து வந்த பைசாந்திய பேரரசு மீது அரபு தேசம் முழுவதும் வியாபித்து விட்டிருந்த இஸ்லாமியர்களின் கரம் ஆக்கிரமிக்க நீண்டதுதான் சிலுவை யுத்தம் உருவாவதற்கான முக்கிய காரணம் என்று கூறப்படுகின்றது. 1071ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி இஸ்லாமிய செல்யூக் பேரரசுக்கும் கிறிஸ்தவர்களின் பைசாந்திய பேரரசுக்கும் இடையில் இடம்பெற்ற யுத்தத்தில் கிறிஸ்தவ தரப்பு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருந்தது. அந்த சண்டையில் கிறிஸ்தவ பைசாந்திய பேரரசு தரப்பில் போர் புரிந்த சுமார் 8000 வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். 4000 வீரர்கள் இஸ்லாமியர்களால் உயிருடன் பிடிக்கப்பட்டார்கள். சுமார் 20,000 கிறிஸ்தவ வீரர்கள் தப்பியோடி இருந்தார்கள். இஸ்லாமிய பேரரசான செல்யூக் பேரரசின் மிக பிரமாண்டமான அந்த வெற்றி முழு ஐரோப்பாவையுமே அதிர்ச்சியடைய வைத்திருந்தது.
ஆதி கிறிஸ்தவர்களது வரலாற்றின் மிக முக்கிய பிரதேசங்களான அந்தியோக், நிக்காயா போன்ற பட்டணங்கள் இஸ்லாமியர்களின் ஆக்கிரமிப்புக்குள்ளான செய்தி கிறிஸ்தவ உலகை, குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபையை மிகவும் கோபமடைய வைத்திருந்தது. கிறிஸ்தவ வரலாற்றின் மிக முக்கிய நகரமாக கருதப்பட்ட கான்ஸ்டான்டினோபிள் இஸ்லாமியர்களின் அச்சுறுத்தலுக்கு உள்ளான நிலையில் கிறிஸ்தவ தேசங்கள் தமக்கு உதவாவிட்டால் தன்னால் கான்ஸ்டான்டினோபிளை காப்பாற்ற முடியாது போய்விடும் என்று கூறி கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப்பாண்டவர் இரண்டாவது ஏபனிடம் உதவி கோரினார் கான்ஸ்டான்டினோபிளின் அரசன் அலெக்ஸ் கொமினியோஸ். இந்த காட்சி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, மற்றொரு காட்சி வேறொரு இடத்தில் நடந்து கொண்டிருந்தது. அந்த இடம் ஜெருசலேம். 10ஆம் நூற்றாண்டின் மத்தியில் கிறிஸ்தவர்களை மையப்படுத்தி மிக பெரும் பிரச்சாரம் கிறிஸ்தவ தலைவர்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. தேவராஜ்யம் பூமியில் வரப்போகின்றது, இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரப்போகின்றார், இயேசுவின் இரண்டாம் வருகை ஜெருசலேமில் இடம்பெறப்போகின்றது. இதுபோன்ற மத பிரச்சாரம் ஒரு மிகப்பெரிய மத எழுச்சியை கிறிஸ்தவர்கள் மத்தியில் உருவாக்கிவிட்டிருந்தது. விளைவு, ஐரோப்பாவில் இருந்து நூற்றுக்கணக்கில், ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில் கிறிஸ்தவர்கள் ஜெருசலேமுக்கு புனித யாத்திரை செல்ல ஆரம்பித்திருந்தார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த, வாழ்ந்த, அற்புதங்கள் செய்த, சிலுவையில் அறையப்பட்ட, உயிரோடு எழும்பிய இடங்கள் எல்லாமே கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு புனித பிரதேசங்கள் தான். குறிப்பாக இயேசுவின் இரண்டாம் வருகை இடம்பெறும் என்று கூறப்படுகின்ற ஜெருசலேம் அவர்களுக்கு மிக மிக புனிதமான ஒரு இடம். அலை அலை என்று ஜெருசலேமுக்கு படையெடுத்துக் கொண்டிருந்தார்கள் ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள். ஜெருசலேம் அப்பொழுது இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது. அரேபிய மண்ணை கடந்துதான் அவர்கள் ஜெருசலேமுக்கு செல்ல வேண்டியிருந்தது. அப்படி அரேபியாவை கடந்து ஜெருசலேமுக்கு திருத்தல யாத்திரை சென்றவர்கள் அந்த பிரதேசங்களில் கிறிஸ்தவர்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக நடாத்தப்படுவது கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். இஸ்லாமிய நாடுகளில் கிறிஸ்தவர்கள் திம்மிகள் என்று அழைக்கப்படுவது முதற்கொண்டு கிறிஸ்தவர்களுக்காக அங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த சிறப்பு சட்டத்திட்டங்கள், கிறிஸ்தவர்களுக்கு அங்கு விதிக்கப்பட்டு வந்த கூடுதல் வரிச்சுமைகள் போன்றவற்றைக் கண்டு உள்ளம் கொதித்தார்கள். தமது நாடுகளுக்கு திரும்பியவர்கள் ஜெருசலேமிலும் அரேபிய தேசங்களிலும் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுகின்ற செய்திகளை மற்றவர்களுக்கும் குறிப்பாக தமது திருச்சபைகளுக்கும் பகிர்ந்து ஜெருசலேமையும் அரேபிய மண்ணில் வாழ்ந்து வருகின்ற கிறிஸ்தவர்களையும் எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்ற தமது விருப்பத்தையும் வெளிப்படுத்த ஆரம்பித்தார்கள்.
காலப்போக்கில் இந்த விடயம் கிறிஸ்தவ திருச்சபைகளின் பேசுபொருளாகி திருச்சபைகள் தமது தமது மன்னர்களின் காதுகளுக்கு இந்த விடயத்தை கொண்டு சென்றன. இப்படியான ஒரு பின்னணியில்தான் கான்ஸ்டான்டினோபிள் இஸ்லாமியர்களின் கரங்களுக்குள் விழ இருக்கின்ற செய்தி ஐரோப்பாவிற்கு பரவ ஆரம்பித்திருந்தது. கான்ஸ்டான்டினோபிளின் அரசன் அலெக்சஸ் கொம்னியோஸ் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப்பாண்டவரிடம் உதவி கோரியிருந்ததும் இந்த தருணத்தில் தான். கிறிஸ்துவுக்கு பின் 1095ஆம் ஆண்டு போப்பாண்டவர் இரண்டாவது ஏபன் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அழைப்பினை விடுத்திருந்தார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான யுத்தத்திற்கு திரளும்படி அவர் கிறிஸ்தவ சமூகத்திற்கு அழைப்பினை விடுத்திருந்தார். அந்த காலகட்டத்தில் போப்பாண்டவர் என்பவர் கிறிஸ்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படுகின்ற ஒரு ஆன்மீக தலைவராக மாத்திரமல்ல, கடவுளின் பிரதிநிதியாகவும் கூட கிறிஸ்தவர்களால் பார்க்கப்பட்டு வந்தார். கிறிஸ்தவ தேசங்களின் மன்னர்கள் மத்தியில் கூட செல்வாக்கு செலுத்தும் ஒரு நபராகவே போப்பாண்டவர் இருந்து வந்தார். எனவே போப்பாண்டவர் இரண்டாவது ஏபன் விடுத்த அழைப்பை முழு ஐரோப்பாவுமே முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக போராட, ஜெருசலேமை மீட்க முழு வீச்சுடன் திரண்டது கிறிஸ்தவ உலகம். அந்த நேரத்தில் போப்பாண்டவர் வேறு சில அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தார். ஜெருசலேமை மீட்பதற்காக மேற்கொள்ளப்படும் யுத்தத்தில் பங்கெடுக்கும் அத்தனை சிலுவை வீரர்களின் பாவங்களும் மன்னிக்கப்படும். சிலுவை யுத்தத்தில் உயிர் நீக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் மோட்சத்திற்கு செல்வார்கள். உலகில் கிறிஸ்தவம் தலை தோங்கும் காலம் மட்டும் சிலுவை வீரர்களின் பேர் மறையாமல் இருக்கும். இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிலுவை யுத்தத்தில் பங்கு பெற்றுகின்ற அத்தனை பேரும் கத்தோலிக்க திருச்சபையின் நிரந்தர பாதுகாப்புக்குள்ளாவார்கள். அவர்களது உறவினர்கள், வம்சம், வீடு, நிலம் அனைத்தையும் பாதுகாத்து பராமரிக்கும் பொறுப்பை கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்ளும். ஒவ்வொரு வீரர்களின் குடும்பத்தை போஷிக்கும் பொறுப்பை திருச்சபையே ஏற்றுக்கொள்ளும். சிலுவை யுத்தத்தில் பங்கேற்கும் வீரர்கள் அதுவரை யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தால் அதனை அவர்கள் திருப்பிச் செலுத்த தேவையில்லை. அரசுக்கு யாராவது வரி செலுத்தாமல் இருந்தால் அந்த வரிகளும் தள்ளுபடி செய்யப்படுகின்றது. இப்படி ஏராளமான சலுகைகள், உத்தரவாதங்கள் போப்பாண்டவரினால் சிலுவை வீரர்களுக்கு வழங்கப்பட்டன.
1096ஆம் ஆண்டு ஆரம்பமானது சிலுவை யுத்தம். ஜெருசலேமை மீட்பதற்காக வென்று உற்சாகமாக புறப்பட்டார்கள் சிலுவை வீரர்கள். தமது மத கடமைகளுக்காக வென்று போராட புறப்பட்ட சிலுவை வீரர்களுக்கு தம்மில் பலர் மீண்டும் உயிருடன் திரும்பி வரப்போவதில்லை என்று அப்பொழுது தெரிந்திருக்கவில்லை. அவர்கள் ஆரம்பித்த அந்த சிலுவை யுத்தம் 200 வருடங்கள் தொடரப் போகின்றது என்பதும் அப்பொழுது அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. இஸ்லாமியர்கள் மீதான கிறிஸ்தவர்களின் சிலுவை யுத்தம் 1000 வருடங்கள் கடந்து 21ஆம் நூற்றாண்டிலும் தொடரப்போகின்றது என்ற உண்மை நிச்சயமாக அந்த சிலுவை வீரர்களுக்கு தெரிந்திருக்க சந்தர்ப்பம் இல்லை. இரத்தத்தால் எழுதப்பட்ட அந்த வரலாற்று சம்பவம் பற்றியும் இன்று வரை தொடருகின்ற சிலுவை யுத்தம் பற்றியும் தொடர்ந்து வருகின்ற உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஃப்ரீமேசன்ஸ் என்றும் இலுமினாட்டி என்றும் அழைக்கப்படுகின்ற ரகசிய குழுக்களுக்கும் சிலுவை வீரர்களுக்கும் இடையிலான தொடர்புகள் பற்றியும் கூட தொடர்ந்து வருகின்ற உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம்.